அடுத்தவர் மனதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று பார்க்க போகிறோம். அதற்கு முதலில் நாட்டு மருந்து கடைக்கு சென்று பத்தொன்பது கிராம் ஒரே அளவாக உள்ள அஞ்சனக்கல் வாங்க வேண்டும். பின்னர் தினமும் இரவு தூங்கும்போது அந்த கல்லை நமது இரு புருவ மத்தியில் வைக்க வேண்டும். அப்படி வைக்கும்போது ஒருவித ஒளி நமது நெற்றிக்கண் பகுதியில் உள் ஊடுருவலை நம்மால் உணர முடியும். இதன் மூலம் தொண்ணூறு நாட்களில் நமது மூன்றாவது கண் திறந்துவிடும். அஞ்சனக்கல் வைக்க ஆரம்பித்திலிருந்து ஒரு வாரம் கழித்து ஒரு அமாவாசை தினத்தன்று பழைய மலை மேல் உள்ள சிவன் கோவில் அல்லது சுயம்பு லிங்கம் அல்லது ஏதாவது ஒரு மலை மேல் அல்லது கடற்பகுதிக்கு சென்று நான் கூறும் மந்திரத்தை கூறவும். ரீம் ஐயும் கிளியும் ஸ்ரீம் சவ்வும் இரீம் க்ளீம் Om என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூற வேண்டும். பின்னர் தினமும் காலை, மாலை, இரவு நேரம் ஒரு நாளைக்கு மூன்று வேளை நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை கூற வேண்டும். எப்போது எல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போது கோவில்களுக்கு சென்றும் இந்த மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் நன்மையானது. இதன் மூலம் இந்த மந்திரத்துக்கு சக்தி மிகவும் அதிகரிக்கும். அதன் மூலம் நாம் நினைத்தது மிக சுலபமாகவே கைகூடும். இதேபோல் தொண்ணூறு நாட்கள் தொடர்ச்சியாக செய்து நமது மூன்றாவது கண் திறந்த பிறகு நாம் யாருடைய மனதை கட்டுப்படுத்த வேண்டுமோ அவர்களின் எதிரே சென்று அவர்களின் கண்களை பார்த்து மூன்று முறை இந்த மந்திரத்தை உச்சரித்தால் அவர்கள் நமக்கு vasiyam ஆகி நாம் கேட்பதை அவர்கள் கொடுப்பார்கள். யாரும் எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயத்தை தவறாக பயன்படுத்த வேண்டாம். தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே இதை நாம் வெளியிட்டுள்ளோம். நன்றி.